சோகத்தால் எதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டால் செடியாய் பூத்திடும், என்னாகும் வா வாழ்ந்தே பார்த்திடலாம். தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உனை தேடுமே, அது உனக்கான காலம் வந்தால் உனை சேருமே. சுடரி சுடரி முற. ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஆக்சுவலி 2 டேஸ் vlog, ஓகேங்களா? 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் vlog video போடுவேன். ஆக்சுவலி நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட் ப்ரிப்பரேஷன், ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில், நிறைய tips and tricks, business ideas and என்னோடய lifestyle, என்னோடய ட்ராவல்ஸ் எல்லாமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 2 ரெசிப்பியோடு வந்திருக்கேன். நான் நினச்சேன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான், 2 நாளைக்கு முன்னாடி நினச்சேன் என்னென்னா, 2 நாளைக்கு ஒருக்கா நம்ம வீடியோ போடுறோம், யாருக்காவது ஏதாவது யூஸ் இருக்குமா இருக்காதா, ஏதாவது யாராவது புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றது வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். இல்லை சும்மா தான் நம்மளுக்கு வியூஸ் வந்தால் போதும் அப்படின்னு போடுறோமா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் வியூஸ் வருது வரல அது ரெண்டாவது. ஒருத்தர் பார்த்தாலும் அந்த ஒருத்தர் என்னோடய வீடியோவை பார்க்குறது மூலிமா ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று எனக்கு சொல்லித் தரணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட் ஆஃப். ஸோ அதுதான் வந்து நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி நான் 2 நாளாகவே எனக்கு அது தோணிக்கிட்டே இருந்தது. நேற்று ஈவினிங்காக வந்துட்டு ஒரு பிரதர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிஸ்டர் எனக்கு நான் வந்து இவ்வளோ நாள் வந்து லேடிஸ்னால் வந்து சரி குக்கிங் பண்ணுறது மட்டும்தானே அப்படின்ற மாதிரி, காலையில் எழும்புவாங்க குக்கிங் தானே ஜஸ்ட் ஈஸி அப்படின்ற மாதிரி. ஆனால் நாங்கள் நான் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்கள மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எழும்பணும், குளிக்கணும், ஃப்ரெஷ்ஷான உடனே எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அப்படி பார்த்தேன்னா டஸ்ட் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுவேன், திரும்ப குளிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து இதுவாக இருக்கும். அப்புறம் குளிச்சதுக்கப்புறம் நீட்டாக எனக்கு வந்து கைக்கு சாப்பாடு வந்திருக்கணும், நான் வந்து வேலைக்கு கிளம்புற மாதிரி இருக்கணும் அப்படின்னு. பட் நீங்கள் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பிஸ்னஸும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கிங் எல்லாமும் பண்ணிக்கிட்டு எல்லாமே வந்து பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. உங்கள் வீடியோஸு நான் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு ஒரு ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தேன்.
ஸோ அதுலேருந்து என் ஒய்ஃபுக்கிட்ட வந்து நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னென்னா வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ ரீசெண்டாக ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருக்காங்க. ஸோ காலையில் ஏஞ்சி குளித்து துவச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பெருக்கி கோலமெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சமைப்பேன் அப்படின்ட்டு. அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் வந்து குளித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். பட்டு நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக உமன்ஸ்லாம் செவ்வாய் வெள்ளியெல்லாம் குளிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து குளிச்சுட்டு இப்போது குக்கிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அறக்க பறக்க பண்ணுவீங்க. கண்டிப்பாக அதுவே வந்து உங்களுக்கு அதாவது எப்படி நம்மளுக்கு ஸ்வெட் ஆகும், அவங்க அதை தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பெருக்கிறோம் அந்த டஸ்ட்டு, ஸோ என்ன நான் அவங்கள வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறத்துலேருந்து என் ஒய்ஃபுக்கிட்ட வந்து நான் நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறேன், ஹெல்ப்லாம் பண்ணுறேன். எனிவே அறிவு கண்ணை திறந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு. அப்புறம் அந்த அண்ணாவோட ஒய்ஃபுமே வந்து பேசினாங்க, சிஸ்டர் ஏதோ கடவுள் உங்கள் மூலியமாவது அறிவு கண்ணு திறந்துருக்காங்களே அப்படின்னுட்டு. எனிவே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இப்படி யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு போய் சேருதுன்னு, அதுவும் ஒரு மென்னு நம்ம வீடியோ போட்டு ஒரு மென்னுக்கு போய் சேர்ந்துருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா என்னோடய சேனலில் வந்து பாதிக்கு பாதி மென்ஸும் பார்த்துட்ருக்காங்க. எனிவே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போல்லாம் உமன்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை விட டபுள் மடங்காகவே மென்ஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க I think. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபின்னு சொல்லியிருந்தேன்ல, என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி குழம்பு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் என்னோடய ஸ்டைலில் சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெட்டில் பஜ்ஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ப்ரெட் பஜ்ஜி. நான் வந்து நாகர்கோவிலில் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிக்கும்போது இந்த ப்ரெட் பஜ்ஜி தான் 10 ரூபாய்க்கு 2 கொடுப்பாங்க. ஒரு ப்ரெட்டில் 2வாக கட் பண்ணி அதில் 2 வந்து பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதை எப்படி பண்ணுறேன் அப்படின்றத வந்து பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ப்ரெட்டை வந்து 2ஆக கட் பண்ணிக்கணும். பஜ்ஜி மாவில் முக்கி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடணும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முள்ளங்கி குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி வைப்பேன் அப்படின்றத சொல்கிறேன். தேங்காவும் ஜீரகமும் மட்டும் ஃபைனாக அரைச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 2 தக்காளி புளி ஊற போட்டுக்கிறேன். 2 பல்லாரி, முள்ளங்கி இவ்வளோத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி இதுவும் வதங்கினதுக்கப்புறம் முள்ளங்கியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை போட்டு புளியும் கரைச்சி ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கவும் இறக்கிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி இந்த வாரம் ஃபுல்லாகவே எனக்கு சோம்பேறி வாரம்னு நினைக்கிறேன். கூட்டோ பொரியலோ எதுவுமே நான் பண்ணலை. ஒரு குழம்பு வச்சு அப்பளத்தை பொரிச்சு அப்படியே முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இந்த ப்ரெட் பஜ்ஜி சாப்பிட்டே ஆகணும்னு எனக்கு ஆசை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மெமரிஸ் அப்படியே எனக்கு வந்தது இதை சாப்பிடங்காட்டியும். ஹஸ்பண்டு கொடுத்தேன், வேறு லெவல், நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த எங்கள் ஊரில் இருக்கும்போது நான் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போது ஒரு ஸ்வீட்டான மெமரிஸு, அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்ணை மூடிக்கோங்க, அப்படியே அதை இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த ஹேபிட் உண்டு. ஏதாவது ஒரு விஷயமோ அதை அப்படியே இமேஜினேஷன் பண்ணுவேன், கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா, நான் அப்போது சின்ன பிள்ளை, ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அப்போ படிப்பேன்னு வைங்களேன். எனக்கு ஒரு அண்ணா உண்டு, பெரியம்மா பையன் 2 பேர் உண்டு, 2 அண்ணா உண்டு. ஸோ எங்கள் ஊரில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, வீக்லி ஒன்ஸ் அந்த சண்டே இருக்குல்ல, அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா இரும்பு பெறக்க போவோம் அப்படின்ற மாதிரி. எப்படின்னா, ஒவ்வொரு வீடு வீடாக, வீட்டு பக்கத்தில், அப்புறம் அங்கிட்டும் இங்கிட்டும் தெரு ஓடி அங்கே இங்கே எல்லாம் வில்லேஜ் தானே. ஸோ அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு இரும்பு பிளாஸ்டிக்கு எல்லாமே தேடி எடுப்போம், பொறுக்குவோம். பொறுக்கிட்டு ஒரு பை நிறைய பொறுக்கி வச்சுருவோம், நானும் எங்கள் அண்ணன்மார்கள் எல்லாமே. எங்கள் வீட்டில் நான் தான் ஒரே ஒரு கேர்ள். ஸோ அது பொறுக்கி எடுப்போம். பொறுக்கி எடுத்ததுக்கப்புறம் எப்பயாச்சும் இந்த இரும்பு வாங்குறதுக்குன்னே, இந்த பிளாஸ்டிக் இரும்பெல்லாம் வாங்குறதுக்குன்னே ஒரு தாத்தா வருவார். அவர்கிட்ட கொடுத்தோன்னா வெயிட்டு போட்டு அதுக்கு வந்து காசும் தருவாங்க. இல்லைன்னா அவங்கக்கிட்ட வந்து இந்த கருப்பட்டி மிட்டாய்னு சொல்லுவோம்ல அது, இல்லைன்னா காரச்சேவு, இந்த மூணில் ஆப்ஷன் எது வேணாலும் நாங்கள் வந்து காசு வாங்கிப்போம். காசு வாங்கி அதை வந்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருப்போம். மாசத்தில் ஒரு வாட்டி வந்து பக்கத்தில் செய்துங்கநல்லூருன்ட்டு ஒரு ஊர் உண்டு. அப்போல்லாம் எங்கள் ஊரில் வந்துட்டு, எங்கள் ஊர்லன்னு இல்லை, எங்கள் வீட்டில் வந்து ஆப்பம் வந்து அவ்வளோவா போட மாட்டோம். இட்லி தோசையே ரேரு, எப்போவா தான் போடுவோம். ஆப்பம் அப்படின்னா வந்து நான் இந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, கிடைக்காத ஒன்று, அதை சாப்பிட்ணுன்ட்டு ஏங்கி போய் கிடப்போம்ல பல வருஷம் தவம் இருந்து, அந்த மாதிரி ஒரு ஃபுட் அது ஆப்பம் அப்படின்றது. ஸோ அந்த காசு சேர்த்து வச்சு மாசத்தில் ஒரு வாட்டி எங்கள் அண்ணன் வந்து, எங்கள் வீட்டில் ஒரு சைக்கிள் உண்டு, ஓல்டு சைக்கிள் உண்டு, பாரம்பரியமாக இருக்கும்ல எங்கள் தாத்தாவோடது, அந்த மாதிரி ஒன்று இருந்தது. அதில் எங்கள் 2 அண்ணாவும் போய் நாங்கள் ஒரு டீம் சேர்ந்துப்போம். ஒரு பெரிய பிள்ள ஒரு சின்ன பிள்ள அந்த மாதிரி. அப்போ தானே காசு சேர்க்க முடியும். அப்போ போயிட்டு எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து ரவுண்டாக உட்காந்து அவங்கவுங்க பார்சலை ஓப்பன் பண்ணி ஆளுக்கு 2 ஆப்பம், எவ்வளோ எவ்வளோ காசு சேர்த்தோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கரெக்டாக இருப்போம்ப்பா. அதெல்லாம் பங்கெல்லாம் கரெக்டாக இது பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட இதுவே பிசிறு தட்டாமல் பங்கு பிரிச்சுடுவாங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு டைம் வந்து நிறைய இரும்பு பெருக்கி காசு சேர்க்கலான்ட்டு. அதெல்லாம் ஒரு மெமரி. இப்போல்லாம் வந்து அந்த இதெல்லாம் வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்வீட்டான மெமரிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி தான் வாரத்தில் ஒரு வாட்டி ஞாயிற்றுக்கிழமை சண்டே வந்து அந்த ஐஸ்காரர் அங்கிள் வருவாங்க. ஒரு ஐஸ் வந்து 1 ரூபா தான். நான் அப்போ வாங்கும்போது 1 ரூபா தான். நம்மளுக்கு வந்து 25 பைசான்னு உண்டுல்ல, காலணான்னு சொல்லுவோம். அந்த 25 பைசா நாலணான்னு சொல்லுவோம் நாங்கள் வந்து. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வச்சு 1 ரூபா வரைக்கும் சேர்ப்போம். 1 ரூபா ஐஸும் உண்டு, 5 ரூபா ஐஸும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த குவாட்ரு பாட்டில்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் வந்து பிஞ்ச கூடை, அப்புறம் பழைய சேரீ, பிஞ்ச செப்பல், இன்னும் என்னதெல்லாமோ வாங்கிப்பாங்க. அது வாங்கிட்டு அதுக்கு பதிலாகவும் ஐஸு வந்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முடிஞ்ச காசு இருக்கிற டைமில் காசு சேர்த்து வச்சு ஐஸ் வாங்கிப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்டில் எது கிடக்கோ எடுத்து கொடுத்து வாங்கி சாப்பிட்ருவோம் நானும் எங்கள் அண்ணனும். அது யூஸ் உள்ள பொருளாக இருந்தால் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்ததுக்கப்புறம் சமத்தையாக அடி வாங்கிட்டு இருப்போம். அந்த டைமு நம்மளுக்கு அந்த சைல்டுஹுட் மெமரிஸ் தான். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்கும்ல நம்மளுக்கு. எத்தனை பேர் இந்த மெமரிஸ் எல்லாம் வந்து நினச்சி பார்ப்பீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனிவே வந்து ஃபைனலி எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அந்த bread பஜ்ஜியுமே சாப்பிட்டாச்சு. இது அன்னைக்கு ஈவினிங் வந்து ஓட்ஸ் வந்து என் லைஃப்பில் நான் சாப்பிட்டதே கிடையாது. மீஷோவில் தான் ஒரு 1 kg order போட்டிருந்தேன். அதோடய பெனிஃபிட்டு அதை பற்றின டீட்டெயிலாம் பெருசாக எனக்கு தெரியாது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், வெயிட் லாஸ் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படி இப்படி நிறைய போட்டிருந்தாங்க. எனக்கு அதை சாப்பிட்ணும் அவ்வளோதான். அது ஹெல்த் பெனிஃபிட்லாம் எனக்கு என்னென்னு தெரியாது. மீஷோவில் போட்டிருந்தேன், அது வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணி அதோட பதம் எப்படி இருக்கும், பச்சையாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதை பார்க்கணுன்ட்டு அவசர அவசரமாக பிச்சிட்ருந்தேன். நீங்கள் ஓட்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். என்ன ஃபுட்டுலாம் இன்னும் நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, அதை ஒரு வாட்டியாவது சாப்பிட்ணும் அப்படின்னுட்டு வந்து ஆசைப்பட்றீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இது வந்து ஒரே ஒரு வாட்டி நான் சாம்பிளுக்கு சமைச்சு பார்த்துட்டேன். ரெசிப்பியாக இன்னொரு டைம் வேணால் நாங்கள் போடுறேன். இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு என்னென்னு தெரில, ரொம்ப சீக்கிரமாக எழுந்திச்சிட்டேன். குத்துருட்டாக இருந்தது. 5:40 ஆயிடுச்சு. ஆனால் விடிஞ்ச மாதிரி இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ பூ விழுந்து கிடக்குன்னு. சரி போய் தூங்கிடலாமா அப்படின்ட்டு தான் நினச்சேன். சரி துணியை மட்டும் துவைச்சிட்டு பார்க்கலாம், விடிஞ்சிருச்சுன்னா அப்படியே வேலையை கண்டினியூ பண்ணுவோம், விடியலை அப்படின்னா கொஞ்சம் போய் படுத்துக்கலாம் அப்படின்னுட்டு துணியை துவைச்சிட்டு குளிக்க தான் செஞ்சேன். பலார்னு விடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எங்கே போய் படுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான்னுட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் முடிவு பண்ணது என்னென்னா, கோலம் போடும்போது நம்மக்கிட்டே இருக்க ஏதாவது ஒரு ஃப்ளவரை வச்சு அந்த கோலத்துக்கு சென்டரில் வைக்கணும் அப்படின்னுட்டு யோசிச்சுக்கிட்டே தான் பெருக்கிட்டு இருந்தேன். இந்த இப்போ கீழே காஞ்சி விழுந்து கிடக்கு பாருங்கள், அது பக்கத்தில் அது பூவரச மரம்னு சொல்லுவோம். அதுலேயுமே பூ நல்லா பந்து பந்தாக இருக்கும். ஆனால் அதை பார்க்கறக்கு அழகாக இருந்தது. யோசித்தேன் பறித்து வைக்கலாமான்னு. பட் வந்து ரொம்ப ஹையில் இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே பெருக்கிட்டு குப்பையுமே அள்ளியாச்சு. முந்தின நாள் நைட்டே நான் முடிவு பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கணும் அப்படின்னுட்டு. அப்புறம் மார்னிங் எழுந்துச்சி தான் பார்க்குறேன், சாம்பாருக்கு பருப்பு மெயினாக. சரி ஒன்று துவரம் பருப்பு இருக்கணும், ஏதாவது ஒரு பருப்பு இருக்கணும், இல்லை சிறு பருப்பாவது இருக்கணும். சிறு பருப்பு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருந்தது. ஓகேன்னு சொல்லிட்டு சிறுபருப்பும் பச்சை பயிரும் வச்சு தான் நான் வந்து சாம்பார் ரெசிபி பண்ணேன். இந்த சாம்பார் ரெசிபி வந்து இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு இல்லாத காரணத்தினால் மட்டுமே நான் பச்சை பயிறு சிறுபருப்பும் வச்சு செஞ்சுருக்கேன். ஆனால் இதை வந்து நீங்கள் எந்த பருப்பு கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஃபைனலி வந்து கோலத்தையும் போட்டுட்டு இருந்த பூவை சென்டரில் வச்சு எப்படியோ முடிச்சிட்டேன்.
எனக்கு வந்து இப்போ நம்ம மாடலாக பண்ணுற ஃபுட்ஸை விட இப்போ எங்கள் பாட்டி சமைச்சி கொடுத்தது, எங்கள் பாட்டி அவங்க அந்த சும்மா நச்சு உரல்ல போட்டு இடித்து அந்த மாதிரி வைப்பாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு ப்ரெசென்ட்டாகவே இருக்காது. ஆனால் அதில் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். முக்கியமாக அவ்வளோ பாசம் இருக்கும் அதில். அந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போல்லாம். அப்படியே பார்த்து பார்த்து டெக்கரேட்டிவாக கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்குறோம். இருக்கும், சாப்பிட்லாம். ஆனால் ஏதோ ஒரு 10% குறஞ்ச மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. டெய்லியுமே அப்படி தான் தோணும். என்ன இந்த நான்வெஜ்னால் மட்டும் கொஞ்சம் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூ தான் பறிச்சுட்டு வந்தேன். கார்டனில் தான் இருக்குது. கார்டனை க்ளீன் பண்ணவே இல்லை, ஃபுல்லாக இருக்குது. பயமாகவும் இருக்குது க்ளீன் பண்ண, பாம்பு ஏதாவது வந்துடுமோ அப்படின்னுட்டு. இந்த பூவையுமே அழகாக அப்படியே வச்சாச்சு. சீரியஸ்லி கோலம் போடும்போது மைண்டில் எந்த யோசனையுமே இல்லைங்க. அவ்வளோ ரிலாக்ஸாக ரொம்ப காமாக இருக்குது. இந்த கோலம் அப்படிங்கவும் தான் எனக்கு இப்போ சட்டுன்னு ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வந்துச்சு. உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நான் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கு வந்து கோலம் போடுறது கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்தது. ஆனால் கோலம் போட கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு ஓரளவு போடுவேன். பர்ஃபெக்டாக போடுவேனான்னா தெரியலை, போடுவேன். ஆனால் அப்படி கொஞ்சம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டு முற்றத்தில் ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் டைமில் வந்து லக்ஷ்மி இருக்காங்கள்ல, தாமரையில் லக்ஷ்மி இருப்பாங்கள்ல, அதை அப்படியே வந்து நான் வரைஞ்சிருந்தேன். அதை வரைஞ்சிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஒரே ஒரு மெம்பர் மட்டும், பக்கத்தில் உள்ள ஒருத்தங்கன்னு வைங்களேன், அவங்க மட்டும் சொன்னாங்க, இப்படி வந்து சாமியெல்லாம் இப்படி தரையில் வரையக்கூடாது, அது வந்து சாமியை வந்து அவதூறு பண்ணுற மாதிரி அப்படி இப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நம்ம நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஒரு காம்படிஷன் அப்படின்னா வந்து தரையில் வரைஞ்சிருக்கோம்ல, எப்போயாவது நம்ம வரைஞ்சிருப்போம்ல. ஸோ அப்படி பார்த்தா அப்படிலாம் இல்லை தானே. இந்த அளவு ஓவர் மூட நம்பிக்கையில் இருக்கக்கூடாது தானே. நீங்களே உங்களோட தரப்பு என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வழக்கம் போல் நான் வந்து ஒரு லைக்கு கூட போட மாட்டேன், நீ புலம்புறத புலம்பிட்டு போ அப்படின்னா. எனிவே எல்லாத்துக்குமே thank பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. சரி, இந்த சாம்பாரை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்துலேயும் என்கிட்ட இருக்க காய்கறியில் ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டேன். என்னென்ன காய்கறிலான்னு பார்த்தீங்க அப்படின்னா சௌசௌக்காய், அப்புறம் வந்து அவரைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு 2 எடுத்துக்கிட்டேன், தக்காளி, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பல்லாரி, இவ்வளவும் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பச்சை பயிரும் பாசிப்பயிறு ரெண்டையுமே வந்துட்டு ஒரு கழுவு கழுவி ஊற போட்டிருந்தேன். கழுவிட்டு ஒரு 4-5 விசில் வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மெயினாக நான் சொன்னது வந்து இந்த மசாலா ரெடி பண்ணணும். வெரி சிம்பிள். என்னென்னா கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, சோம்பு, கொத்தமல்லி பொடி, இது எல்லாமே நம்ம குழம்புல போடுவோம்ல, அதை வந்து அரைச்சிக்கணும், அவ்வளோதான். இது கூட கண்டிப்பாக சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் டேஸ்ட்டே கொடுக்கக்கூடியது. ஸோ அதை வந்து ரொம்ப அப்படியே மையாக அரைக்காமல் கொஞ்சம் நர நரன்னு நந்தல் கொந்தலாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 4 டிர் கொடுத்துக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. காய்களை நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே இந்த காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே போட்டுருங்க. அதை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அதை வந்து போட்டுட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா காய் வேகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. முக்கியமாக நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா இதில் நம்ம எதையுமே மசாலாஸ் வந்து வறுக்கலை. ஸோ வந்து பச்சை வாசனை போனால் தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வரும், டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து பருப்பு குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். சாம்பார் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லலை, பருப்பு குழம்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன குழம்போ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே வச்சுட்டு அப்பளத்தை பொரிச்சு எடுத்துகிட்டு அப்படியே ஒப்பேத்திர வேண்டியதான். கொஞ்சம் கருகிட்டு பட் மேனேஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து கோர்ஸ் அவைலபிளாக இருக்கா, ஏதாவது ஒரு வீடியோ உங்கள் கண்ணில் அமுட்டுறதுன்னு நினைக்கிறேன். கோர்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. எஸ்ங்க, நம்மக்கிட்ட கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Soap making workshop, shampoo making workshop, cream making workshop, lip balm making work ஷாப்னு நிறைய கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சர்டிஃபிகேட் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ISO registered இன்ஸ்டிடியூட்டில் தான் நீங்கள் இது பண்ண போகிறீங்க, கற்றுக்க போகிறீங்க. ஆன்லைன் கோர்ஸ் தான், உங்களுக்கு ஈஸியாக வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். சேனல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும். உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா அந்த நம்பர் எடுத்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா டீட்டெயில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வேணும்னாலும் யூடியூப்பில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்றத வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எனவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much.